என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 70:5 வாசித்து பாருங்கள். சங்கீதக்காரர் தாவீது ஆண்டவருக்கு நினைப்பூட்டுதலுக்காக இந்த சங்கீதத்தை அவர் இவ்விதமாக அவர் பாடுகிறார். நானோ சிறுமையும் எளிமையுமானவன், தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும், நீரே என் துணையும் எங்களை விடுவிக்கிறவருமானவர், கர்த்தாவே தாமதியாதையும் என்று சங்கீதக்காரன் தாவீது தேவனை நோக்கி இவ்விதமாக அவர் பாடுகிறார். சிறுமையானவன் ஆண்டவரே, நான் எளிமையுமானவன், என்னிடத்தில் நீர் தீவிரமாய் வாரும், நீர் எனக்கு துணையாகவும் என்னை விடுவிக்கிறவருமாக இருக்கிறீர், கர்த்தாவே தாமதியாதையும் என்று சொல்லி அவர் இவ்விதமாக அவர் பாடுகிறார். என் அன்புக்குரியவர்கள், உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் உடைய வேலை ஸ்தலத்திலும் உடைய தொழில் வியாபார காரியத்திலும் ஊழியத்தின் பாதையிலும் தேவாதி தேவன் அவர் உங்களை நினைத்திருக்கிறார். அவர் நிச்சயம் வருவார். உடைய நெருக்கமான சூழ்நிலை உங்களை விடுவிக்க அவர் வருவார். உடைய துன்பத்தின் நடுவிலே உங்களை தூக்கி எடுப்பதற்காக வருவார். உங்கள் கண்ணீரை துடைப்பதற்காக அவர் வருவார். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவதற்காக அவர் வருவார். அவர் உங்களுக்கு துணையாக இருந்து எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி உங்களை விடுவிப்பார். சங்கீதக்காரர் தாவீது நெருக்கமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிற பொழுது ஆண்டவரே நினைப்பூட்டுதலுக்காக இவ்விதமாக அவர் சொன்ன இந்த ஜெப வரிகளின்படி இந்த லெந்து நாட்களிலும் கூட நாமும் ஆண்டவரை நோக்கி இவ்விதமாக சொல்லுவோம். தாமதியாதையும் ஆண்டவரே, நானோ சிறுமையும் எளிமையுமானவன், என்னை நினைத்தருளும் என்று சொல்லி நாமும் ஆண்டவரிடத்திலே முறையிடுவோம். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கு துணை நிற்பார். உடைய நெருக்கமான சூழ்நிலையில், கஷ்டமான சூழ்நிலையில் அவர் வந்து உங்களை விடுவித்து உங்களை ஆசீர்வாதமாக அவர் நடத்துவார். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான அந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் நினைத்தருள வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன்.
யார் யார் எந்தெந்த கஷ்டத்தில் இருக்கிறார்களோ, யார் யார் என்னென்ன தேவைகளோடு கூட இருக்கிறார்களோ, யார் யார் என்னென்ன துன்பத்தோடு கூட இருக்கிறார்களோ, யார் யார் என்ன சரீர பலவீனத்தோடு கூட இருக்கிறார்களோ, என் தேவாதி தேவன் கண்ணோக்கி பார்த்தருளும். சிறுமியும் எளிமையுமான உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்தருளும். தீவிரமாய் உம்முடைய பிள்ளைகளிடத்தில் வந்து உம்முடைய பிள்ளைகளை எல்லா கஷ்டத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை கொடுத்தருளும். உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியங்களுக்காக வேண்டிக் கொள்கிறார்களோ அந்த காரியத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் சுவாமி, ஆசீர்வதியும். உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தும். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த லெந்து நாட்களில் உபவாசத்தோடு கூட காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய காரியங்கள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நிறைவேற்றி உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி அப்பா. இது நாள் முழுதும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்தருளும். உம்முடைய பிள்ளைகள் செய்கிற வேலை, தொழில், வியாபாரம், ஊழியத்தின் பாதையில் ஒவ்வொரு காரியத்திலும், இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் எழுதுகிற எக்ஸாமுக்கான காரியங்களிலும் தேவனுடைய கரம் தங்கியிருக்கட்டும். படிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீது உம்முடைய கரம் தங்கியிருக்கட்டும் அப்பா, தங்கியிருக்கட்டும். நீர் அப்படி செய்ய போவதற்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் இந்த ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் உங்களுக்கு துணையாக இருப்பார். அது மட்டுமின்றி உங்களுடைய நெருக்கமான சூழ்நிலையில் அவர் வந்து உங்களை விடுவித்து, உங்களை ஆசீர்வதித்து, உங்களை நடத்துவார். God bless you.